இன்றைய நட்சத்திரமான கேட்டையை வரவேற்போம். கேட்டை நட்சத்திரமே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடக்க கேட்டையை அருள் புரிவாயாக. கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. பரகோஷ ஞானாதீதம் அர்ப்பணம், அபரோஷ ஞானானுபவம் அர்ப்பணம், விலாச பிரகாசம் அர்ப்பணம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த சுவாதிக்கு இன்றைய கேட்டை நட்சத்திரமே அருள் புரியட்டும். கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. பரகோஷ ஞானாதீதம் அர்ப்பணம், அபரோஷ ஞானானுபவம் அர்ப்பணம், விலாச பிரகாசம் அர்ப்பணம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடத்தி தருவாயாக. பரவு சசாத்காரம் அர்ப்பணம், நிரவயம் அர்ப்பணம், கற்பனாதீதம் அர்ப்பணம், நிர்விகாரம் அர்ப்பணம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த சுவாதிக்கு கோள்களினால் ஏற்படும் கோளறு பதிகம் படிக்கின்றோம். கோள்களினால் ஏற்படும் தடைகள் யாவும் நீங்க கோளறு பதிகம் படிக்கின்றோம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மருளவே. ஓம் நம சிவாயா. சுவாதிக்கு கோள்களினால் ஏற்படும் தடைகள் யாவும் நீங்கி மாங்கல்ய பலம் உண்டாக மூலிகைகளை சமர்ப்பிக்கின்றோம். விசேஷமான மூலிகையை அருகப்பில் சமர்ப்பயாமி. தடைகள் யாவும் நீங்கி அருளே தருவாயாக. வெண்கடுகு சமர்ப்பயாமி. தடைகள் யாவும் நீங்கி அருளே தருவாயாக. துளசி சமர்ப்பயாமி. தடைகள் யாவும் மீறி சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடத்துவியாக. வில்வம் சமர்ப்பயாமி, வில்வம் சமர்ப்பயாமி, அருகம்புல் சமர்ப்பயாமி. சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடக்க விசேஷமான மூலிகைகளை சமர்ப்பிக்கின்றோம். கோள்களினால் ஏற்படும் தடைகள் நீங்க இன்று வர வைத்துள்ள விசேஷ மூலிகைகளை சமர்ப்பிக்கின்றோம். இந்த மூலிகை எரிந்து சாம்பலாகி வான்காந்தத்தில் கலந்து சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடக்க நிச்சயம் உதவி செய்யும். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. இந்த மூலிகைகள் யாவும் எரிந்து சாம்பலாகி வான்காந்தத்தில் பதிந்து சுவாதிக்கு விரைவில் திருமணம் நடக்கட்டும். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.